வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி பக்கத்தில் இருக்க vettudaiyal kali திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில். அதாவது நம்ம புழக்கத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம், இவன் என்னை ரொம்ப ஏமாத்திட்டான், இவனுக்கு காசு வெட்டி போட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி காசு வெட்டி போடுற பழக்கம் அப்படின்றது முதல் முதல்ல உருவானது இந்த கொல்லங்குடி வெட்டுடையாள் காளி கோயிலில் தான். அதாவது நாணயம் தவறியவருக்கு நாணயத்தால் மரணம் அப்படின்னு இங்கே ஒரு வழக்கமான ஒரு பழமொழி இருக்கும். ஆஹ் அதுக்காக வந்து நம்மளுக்கு பிடிக்காதவங்களெல்லாம் வந்து நினச்சி இங்கே காசு வெட்டி போட்டால் அவங்கள கேட்டுருமா அப்படின்னா அப்படியும் கேட்காது. அதாவது நம்மளுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணி நாணயம் தவறி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில உருவாக்குனவங்களை மட்டும் இங்கே வந்து காசு வெட்டி போட்டால் பலிக்கும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. சரி, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தல வரலாறு, நம்ம எல்லா கோயிலுக்கும் தல வரலாறுன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த கோயிலோட வரலாறு அப்படின்றதே மிகப்பெரிய வரலாறு. பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது தான் இந்த கோயில். ஆனால் இந்த கோயில் உருவானதுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இந்த கோயிலுக்கும் சிவகங்கை சீமைக்கும் ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை சீமையோட ராணி வேலு நாச்சியார். அந்த வேலு நாச்சியார் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருந்த சமயம் ஆஹ் வெள்ளைக்காரன் வந்து வேலு நாச்சியாரை தேடிக்கிட்டு இருக்கான். அதாவது இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் பெண் வீராங்கனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, வீரத்தாய் வேலு நாச்சியார், அவரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வேலு நாச்சியார் வந்து இந்த இது இதெல்லாம் வந்து காட்டு பகுதியாக இருந்த பகுதி. அப்போ காட்டு பகுதியில் தப்பிச்சு வரும்போது இங்கே வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க ஒரு சிறுமி, ஆஹ் வெட் உடையாள் அப்படின்ற பேர்ல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியாக தப்பிச்சு போகிறத அந்த பொண்ணு பார்க்குறாங்க. வெள்ளைக்காரனும் துரத்திக்கிட்டு வரான். அப்போ வந்து இந்த உடையாள் அப்படின்ற பெண்ணுக்கிட்ட வேலுநாச்சியாரை பார்த்தியா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் பார்த்தேன், ஆனால் உங்ககிட்ட காட்டி கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு வெள்ளைக்காரன் மிரட்டி கேட்குறான். அப்பயும் எனக்கு தெரியும் velunachiyar எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியும், ஆனால் வெள்ளைக்காரங்கிட்ட நான் காட்டி கொடுக்க மாட்டேன்னு அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு தைரியமாக சொல்லுது. உடனே வெள்ளைக்காரனுக்கு கோவம் வந்து ஒரு கையை வெட்டிடுறான். வெட்டிட்டு இப்போ சொல்லு அப்படின்னோடனே அந்த ரத்தம் சொட்டுற வேலையிலையும் அந்த பொண்ணு வந்து நான் வேலு நாச்சியார் போனதை பார்த்தேன், ஆனால் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உறுதியாக நிற்கணுன்னு அந்த இடத்துல விட்டுட்டு வெள்ளைக்காரன் போயிடுறான். போன வே வேலு நாச்சியார் வந்து திரும்பி வந்து பார்க்கும்போது ரத்தம் சொட்ட சொட்ட உயிருக்கு போராடிட்டு இருந்த உடையாளை பார்க்குறாங்க. ஆனாலும் காப்பாற்ற முடியல, இறந்து போயிடுறாங்க. தன்னை காட்டி கொடுக்காம வெள்ளையனுக்கு வந்து அடிபணியாம ரொம்ப தைரியத்தோட உயிரிழந்த அந்த உடையாள் அப்படின்ற பெண்ணை இங்கேயே வந்து அடக்கம் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு தன்னோட தாலி இருக்குல்ல, அதை வந்து வைரத்தாலியை வந்து போட்டதாக ஒரு வரலாறு ஒன்று இருக்கு. இன்னைக்கு இந்த கோயிலில் வேலு நாச்சியார் அணிவிச்ச வைரத்தாலி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த வெட்டுடையா, அதான் அதான் சொன்னேன்ல, உடையாள் அப்படின்ற பொண்ணு வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்காததுனால தெய்வமாக மாறி வெட்டுடையாளா இந்த கோயிலில் அமர்ந்திருக்காங்க. நம்ம தமிழர்களோட கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே இப்படித்தான். நம்ம வணங்குற முக்காவாசி தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை இங்கே சுற்றி இருக்க தெய்வங்கள், நம்ம தமிழர் முறைப்படி வணங்குற எல்லா தெய்வங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்மளோட வாழ்ந்தவங்க, நமக்காக தியாகம் பண்ணவங்க இப்படித்தான் இருப்பாங்க. அப்படி ஒரு நம்மள வாழ்ந்து நம்மளுக்காக தியாகம் பண்ண ஒரு பெண், ஒரு சிறுமி தான் இங்கே வந்து தெய்வமாக அமர்ந்திருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சிவகங்கை பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலில் இந்த கொல்லங்குடி வெட்டுடையாள் காளியும் ஒன்று. வெட்டுடையாள் கோயில் கோயிலை ஒட்டினாப்லேயே சோனையா கோயில் ஒன்று இருக்குது. அது அந்த பில்லி சூனியம் இதுக்கெல்லாம் வந்து கயிறு வாங்கிட்டு போகிறாங்க, நிறையா பேர் கயிறுலாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வெட்டுடையாள் கோயிலுக்கு அப்படியே பின்னாடி வெட்டுடையாள் காளியை பார்த்த வண்ணமே ஒரு வெட்டுப்பட்ட ஒரு மரம் இருக்குது. அதை சுற்றி வந்து இதெல்லாம் கிரில் கேட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே தான் காசெல்லாம் வெட்டி போடுறதெல்லாம் அங்கே தான் நடக்கும். அந்த இடம் தான் வந்து இந்த உடையாள் அப்படின்ற பொண்ணை வெட்டின இடம் அப்படின்னும் ஒரு தகவல் சொல்லப்படுது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிவகங்கை பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கொல்லங்குடி வெட்டுடையாள் காளி கோயிலும் ஒன்று. மறக்காமல் வந்து வேண்டி வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.